புனித பாப்பரசனுடைய இறுதிக் கிரியைகள் நாளை தேசிய துக்கத்தினமாக அரசு பிரகடனம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் வத்திக்கானில் சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் வைக்கப்பட்டிருக்கின்ற பாப்பரசர் பிரான்சிஸின் பூத உடலுக்கு நேற்று வியாழக்கிழமை இறுதி அஞ்சலி செலுத்தினார். அவர் நேற்று முன்தினம் புதன்கிழமை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து வத்திக்கானுக்கு பயணத்தை மேற்கொண்டிருந்தார் என்ற விடயம் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாப்பரசனுடைய பூத உடல் சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் தொடர்ந்தும் இரண்டாவது நாளாக நேற்று அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. ஆரம்பத்தில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான நேரம் நள்ளிரவுடன் நிறைவடைவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது பூத உடலை கொண்ட துத்த நாகத்தால் கோடிடப்பட்ட மரப்பேழை நேற்று வியாழக்கிழமை காலை ஐந்து முப்பது வரை தொடர்ந்து அஞ்சலிக்காக திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அதன் பின் சொற்ப நேரம் நிறுத்தப்பட்ட அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு மீண்டும் நேற்று காலை ஆரம்பமாகியிருப்பதான விடயம் அதில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் புதன்கிழமை காலை பாப்பரசருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு ஆரம்பமானதை அடுத்து இதுவரை அறுபதாயிரத்துக்கும் அதிகமானோர் அஞ்சலி செலுத்தியுள்ளதாக வத்திக்கான் தகவல்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. பாப்பரசனுடைய இறுதிச் சடங்கு நாளை சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் முன்பாக சதுக்கத்தில் நடைபெற இருக்கிறது. பாப்பரசர் பிரான்சிஸ் எண்பத்தி எட்டு வயது கடந்து கடந்த திங்கட்கிழமை பாரிசவாதம் மற்றும் மாரடைப்பு என்பவற்றுக்குள்ளாகி மரணமடைந்த நிலையில் அவருடைய பூத உடல் ரோம் நகரில் உள்ள புனித மரியாள் பேராலயத்துக்கு நல்லடக்கத்துக்காக கொண்டு செல்லப்பட இருக்கிறது. அவரது மரணம் குறித்து அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவ குழுவினர் நேற்று வியாழக்கிழமை கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். பாப்பரசர் எதுவித துன்பமுமின்றி விரைவாக மரணத்தை தழுவியிருந்ததாகவும் அவரது உயிரை காப்பாற்றுவதற்கு செய்வதற்கு எதுவும் மருத்துவர்களுக்கு இல்லை எனவும் தெரிவித்திருந்தார். எனவே ரோம் நகரில் உள்ள ஜெமெல்லி மருத்துவமனையினுடைய மருத்துவரான செகியோ அல்பியரி தெரிவிக்கையில், தான் கடந்த திங்கட்கிழமை அதிகாலை ஐந்து முப்பது அளவில் பாப்பரசருடைய அறைக்குள் சென்று பார்த்த பொழுது அவருடைய கண்கள் திறந்திருந்ததாகவும் அவரது பெயரை கூறி அழைக்க முற்பட்ட பொழுது அவர் பதிலளிக்கவில்லை எனவும் அவர் கோமா மயக்க நிலைக்கு சென்றிருந்ததாகவும் குறிப்பிட்டிருந்த தகவல்களையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் அதனோடு இணைந்த தகவலாக வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.